சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார். சார் இது கெவலை வில்லேஜு, தார் சாலை, ஊருக்கு பக்கத்திலே வீடுங்க, குடியிருப்பு பக்கத்திலே இடம் சைட்டு. இந்த ரோடு வந்து இணைப்பு சாலை, வில்லேஜ் இணைப்பு சாலை. சைட்டு வந்து நமக்கு இந்த பாருங்க, இந்த குப்பை கொட்டிருக்காங்களே, இதுலேருந்து அப்படியே இந்த தென்னை மரம், அந்த லாஸ்ட்டாக அந்த தென்னை மரம் சார் ஏழ்நூறு அடி ஃப்ரண்டேஜ் சார். ரோடு ஃப்ரண்டேஜ் ஏழ்நூறு அடி, புஞ்ச லேண்டு. சைட் அருமையாக இருக்கும். பக்கத்தில் நட பக்கத்துலாம் வீட்டு மனை. நாலு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டு, ரெண்டு சர்வீஸு, ஒரு கிணறு, ஒன்று போர்வெல் சர்வீஸு, நல்ல தண்ணி வளம், ரெண்டுமே ஃப்ரீ சர்வீஸு. அந்த தென்னை மரத்து வரைக்கும் சைட்டு, அந்த வீடு வரைக்கும் எதிரெல்லாம் வீடுங்க தான், ஃபுல்லாக புஞ்ச லேண்டு தான். அந்த அந்த லாஸ்ட்டு தென்னை மரம் அது எடுத்து பாருங்கள், அந்த தென்னை அந்த தென்னை மரத்து வரைக்கும் அப்படியே ஒரே சைடு நேராக போயிட்டு அப்படியே போயிட்டு ஒரே ஸ்கொயராக போயிட்டு பேக் சைடில் ஒரு வீடு தெரியுதுங்களா, ஒயிட் பில்டிங், மெத்த வீடு, அது வரைக்கும் அப்படியே ஒரே சரௌண்டிங் வந்து இந்த தென்னை மரம் இதில் வந்துட்டு இந்த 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 வரப்போடும் பக்கத்தில் வந்து இவங்களுக்கு தான் மேலே வந்து பத்து பர்சன்ட்டாக கொடுத்துட்டாங்க. அருமையான சைட்டு, ரெண்டு எல்லாமே ஒரே ஸ்கொயராக இருக்கும். மேலே லைன் கீன் எதுவுமே இல்லை. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸு, ஒன்று போர்வெல், ஒன்று கிணறு, தண்ணி வளம், நல்லா அருமையான சைட்டு சார். நாலு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டு புஞ்ச நிலம். இடம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். சைட் நல்லாயிருக்கும். எல்லாமே வீட்டுக்கு எதிர் தான், எல்லாருமே இங்கே வண்டி தான், டேங்க்கு இதெல்லாம் வீடுங்க தான், எல்லாமே வீடுங்க தான் பக்கத்தில். பேக் சைடில் ஃபுல்லாக லேஅவுட் போட்டாங்க. இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் ஏழ்நூறு எட்நூறு அடி இருக்கும் ஃப்ரண்டேஜு. நல்லாயிருக்கும் சைட்டு. அப்படியே ஒரே பெரிய பெரிய கேணி, ஃபுல்லாக தென்னை மரம். தென்னை மரம் வந்து ஒரு ரெண்டு நாலு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினெண்டு இருபது இருபத்தஞ்சி முப்பது தென்னை மரம் இருக்குது சார். நல்லாயிருக்கு சைட்டு. Thank you. வாங்க சார், வந்து பார்க்கலாம்.